kovai Tamil Nadu வேளாண்மை பல்கலைக்கழகம் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், kovai Tamil Nadu வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழகங்களின் 2025-26ஆம் ஆண்டுக்கான பொறியியல் அல்லாத படிப்புகளுக்கான கவுன்சிலிங் அட்டவணை அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் இராணுவத்தினர், மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் உள் ஒதுக்கீட்டு உரிமை கொண்டவர்களுக்கான நேரடி கலந்தாய்வு ஜூலை 14ஆம் தேதி நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 7.5% உள் உரிமை மற்றும் பொது இட ஒதுக்கீடுக்கான ஆன்லைன் கலந்தாய்வு ஜூலை 9 முதல் 15 வரை நடைபெறும். 7.5% மாணவர்களுக்கான முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு ஜூலை 19ஆம் தேதியும், பொது இட ஒதுக்கீட்டிற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு ஜூலை 21 முதல் 26 வரையும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு 7.5% உள் ஒதுக்கீடு மாணவர்களுக்கு ஜூலை 29 அன்றும், பொது பிரிவுக்கானது ஜூலை 31ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 4 வரையும் நடைபெறும். மூன்றாம் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு ஆகஸ்ட் 6 அன்றும், பொது பிரிவிற்கு ஆகஸ்ட் 8 முதல் 11 வரையும் நடைபெறும். நான்காம் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு ஆகஸ்ட் 13ஆம் தேதியும், பொது பிரிவிற்கு ஆகஸ்ட் 19 முதல் 21 வரையும் நடைபெறும். துணைத் தேர்வுகளுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகும் போது அவர்களுக்கான கவுன்சிலிங் தேதி அறிவிக்கப்படும். மாணவர்களுக்கான கல்லூரி துவக்கம் மற்றும் ஓரியண்டேஷன் செப்டம்பர் 3ஆம் தேதி நடைபெறுகிறது. வழிமுறை வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள இயலாத மாணவர்களுக்கு நேரடி சேர்க்கை ஸ்பாட் அட்மிஷன் செப்டம்பர் 8ஆம் தேதி முதல் தொடங்கும். இந்த அட்டவணை அரசு வழிகாட்டல்களை பொறுத்து மாற்றப்படலாம். இவ்வாறு வேளாண் பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது.